அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயவேணுகோபால். இப்போது ஒரு பெண் ஜாதகத்தில் எப்பொழுதுமே சுக்கிரன் வந்து பரிவர்த்தனை ஆகக்கூடாது. சுக்கிரன் பரிவர்த்தனையானால் அந்த பெண் ஜாதகத்தில் திருமணத்துக்கு அப்புறம் கொஞ்ச காலம் கணவனை பிரிந்திருக்க சூழல்லாம் ஏற்படும். ஏன்னு கேட்டால், பரிவர்த்தனை அப்படிங்கிறது தன்னுடைய சொந்த ஆட்சி வீட்டுக்கு போகிறது. அப்போ ஒரு பெண் ஜாதகத்தில் சுக்கிரன் பரிவர்த்தனை பெற்றால் அந்த பெண்ணுடைய ஜாதகத்தில் சிறிது காலம் கணவனை விட்டு தன் மனைவி தன்னுடைய சொந்த வீட்டுக்கு போகக்கூடிய சூழல் ஏற்படும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்குங்க. இவை முழுக்க முழுக்க பொதுவான தகவல் தான். எல்லாருக்குமே இந்த விஷயம் பொருந்தும். காரணம் என்னென்னா, சுக்கிரன்கிறது ஒரு பெண் ஜாதகத்தில் ஜாதகத்தை குறிக்கும். அப்போ ஒரு ஜாதகத்தில் பெண் ஜாதகத்தில் குறிப்பாக சுக்கிரன் பரிவர்த்தனையானால் அவர்கள் திருமணத்துக்கு அப்புறம் கண்டிப்பாக கொஞ்ச காலம் கணவனை விட்டு பிரிந்து சொந்த வீட்டுக்கு செல்லக்கூடிய சூழல் ஏற்படும். இவை பொதுவான தகவல் தான். தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து பலன்கள் வேறுபடும் என்பதை மறக்கக்கூடாது. நன்றி, வணக்கம்.